இன்னைக்கு மீண்டும் பிரஸ் மீட்டில் விஜயலட்சுமியை வந்து திமுக கூட்டிகிட்டு வந்திருக்காங்க என் மேலே வழக்கு கொடுக்கறதுக்கு அப்படின்னு சீமான் சொல்லியிருக்காரோ சீமான் அவர்களே முதல்ல சொன்னீங்க எனக்கு விஜயலட்சுமி யாருன்னே தெரியாது அப்படின்னு சொன்னீங்க அவங்கள காங்கிரஸ்காரங்க கூட்டிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னீங்க அடுத்ததான் நான் வந்து வழக்கு உங்க மேலே கொடுத்த போது அவங்கள வந்து பாரதிய ஜனதா கேட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னீங்க இப்போது மதுரை சலம் வச்சு நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு பேச்சுவார்த்தைக்கு எங்கிட்ட வந்தீங்க இல்லையா அதில் வந்து நான் ரூபாய் மாதம் மாதம் கொடுத்துட்றேன் என்னையை பற்றி எங்கேயும் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு மாதம் மாதம் ஐம்பதாயிரூபாயெல்லாம் போட்டீங்க எங்கிட்ட வீடியோஸ் எல்லாம் வாங்கினீங்க அப்புறம் மதுர செல்வம் உங்கள் வீட்டுக்காரர்கிட்ட பேசுகிறதுக்கு யார்கிட்டக்கா கேட்கணும் அப்படின்ற மூலம்லாம் கொடுத்தான் அப்புறம் உங்கள் பொண்ணான வாயிலேருந்து தானே பொண்டாட்டி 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 அப்படின்னு நீங்கள் வீடியோலாம் பண்ணிங்க அந்த வீடியோஸ் எல்லாம் வந்து காவல்துறை கிட்ட கொடுத்து காவல்துறை எடுத்துகிட்டு போய் அதை அப்படியே நீதிமன்றத்தில் கொடுத்து அதையெல்லாம் பார்த்து தான் அவங்க விஜயலட்சுமி அவங்களோட முதல் மனைவியா அப்படின்னு கேட்டிருக்காங்க இப்போ திமுக ஒன்று அவங்கள வந்து போன வருஷம் விஜயலட்சுமிக்கு ரூபாய் கொடுத்து இந்த மாதிரி கேவல புட்சி வேலைலாம் பண்ணு அப்படின்னு சொல்லலை ஸோ ஏன் அவங்கள சும்மா வீணா பாம்பு கிழக்குறீங்க அப்போ இன்னொரு விஷயம் சொன்னீங்களாம் அந்த பொம்பளை கொஞ்சம் நேரில் வர சொல்லுங்க நான் உக்காந்து பேசுகிறேன் அப்படின்னு நான் காத்துட்டு சீமானவர்களே உங்களை நேரில் பார்த்து என்னைய பார்த்தா உனக்கு எப்படா தெரியுது அப்படின்னு கேட்கணுன்னு நான் காத்துட்டு தான் இருக்கேன் கொஞ்சம் காவல்துறை சொல்லுங்க சொல்லுங்கள் உடனே அதுக்கு அரேஞ்ச் பண்ணிவிடுவாங்க ஆ ஏமாற்றாதீங்க சீமான் அவர்களே பாவத்தை கட்டிக்காதீங்க ம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட சமாதான பேச்சுவார்த்தைக்கு நீங்கள் ஆள்களை அமுச்சிட்டு இன்னைக்கு அப்படியே ப்ரெஸ்கிட்ட வந்து அந்த பொம்பளை அவள் அப்படி இப்படி அப்படின்னு இன்னைக்கு கூட துரோகம் பண்ணுறீங்களா அதான் நான் சொல்லிகிட்டே இருக்கிறேனே என்னோடய பாவம் உங்களை சும்மாவே விடாது இன்னும் எப்படி எப்படிலாம் போட்டு பருத்தி எடுக்க போகுது அப்படின்னு நீங்கள் பாருங்கள் மீடியா தயவு செஞ்சு இந்த வீடியோ கொஞ்சம் டெலிகாஸ்ட் பண்ணுங்கள் சீமான் பார்க்கணும் வணக்கம்